அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/9/2025 புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:03. சூரிய லக்னம் கன்னி. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பலன்கள் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் நல்ல முறையில் நடக்காது. உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். தகுந்த பலன்கள் கிடைக்காது என்றாலுமே கட்டுப்பாட்டுடன் நீங்கள் உங்களுடைய செயல்களை செய்ய வேண்டும். ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். பணியிடத்தில் கடினமான ஒரு சூழல் காணப்படும். பணிகளை அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. இன்று நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். மன உளைச்சல் காரணமாக இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிகமான செயல்கள் காணப்படாது. மனக்குழப்பத்தில் தவறான முடிவுகளை எடுப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் கடுமையாக திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது பிரச்சனைகள் ஏற்படலாம். அது இன்றைய நாளின் இனிமையை பாதிக்கும். பண வரவு காணப்படாது. முடிந்த அளவு சேமிக்க வேண்டும் என்றாலுமே நீங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரலாம். கண்களில் உபாதை ஏற்பட வாய்ப்பிற்கு. கண்களில் கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் உங்களுடைய செயல்களில் மும்பரமாக இருப்பீங்க. புத்திசாலித்தனத்தின் மூலம் நன்மை பெறுவீங்க. இன்று நீங்கள் உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி செயலாற்றுவீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க.
உங்களின் இந்த நேரடி அணுகுமுறை காரணமாக நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய தேவைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய முதலீட்டுக்கான முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கை, தைரியம், உறுதியுடன் செயல்பட வேண்டும். கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் நம்பிக்கையுடன் சமாளிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தன்னம்பிக்கையை பராமரிக்க முயற்சி செய்ய வேண்டும். பணிகளில் மும்முரமாக காணக்கூடியதாகும். பணி செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருப்பதன் மூலம் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்கலாம். பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணத்தை கவனமான முறையில் பராமரிக்க வேணும். சளி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதமான வெந்நீரை பருகுங்கள். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களுடைய செயல்களை சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இன்று பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகும். இன்று நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். உங்கள் துணையுடனான உறவுல மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அமைதியான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் கணிசமான பணத்தை சேமிக்க கடுமையாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. எனவே எளிதில் நீங்கள் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பணிகள் அனுசரித்து கொண்டு இருப்பதன் காரணமாக பொறுமையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் காணக்கூடியதாகும். தேவையற்ற செலவுகள் உங்களுடைய கையிருப்பை கரைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று குறைந்த அனுகூலமான ஒரு நாள். தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். விளையாட்டு போக்கில் இன்று உங்களை நன்மை கிடைக்கக்கூடியதாகும். பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. இது உங்களுடைய பணிகளில் நம்பிக்கையுடன் கையாளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பதில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் இருவருமே இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க.
பணவரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. நேர்மறையான போக்கு காரணமாக சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள். புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. பணியில் கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. அன்பை புரிந்து கொண்டு அவருக்கு பதில் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கவனமின்மை காரணமாக உங்களுடைய செயல்திறன் பாதிக்கப்படலாம். உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற சக பணியாளர்களுடன் ஆலோசனைகளை நீங்கள் கேட்க வேண்டும். தேவையற்ற மனக்குழப்பம் காரணமாக அற்ப விஷயங்களில் உங்களுடைய துணையிடத்தில் நீங்கள் குற்றம் கண்டு பிடிப்பீங்க. பணவரவு சுமாராக இருக்கு. உங்களுடைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவு. தோள்களில் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமும் ஆற்றலும் குறையும்படியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். குறைந்த எதிர்பார்ப்புடன் உங்களுடைய செயல்களை ஆற்றினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் நட்புடன் அணுக வேண்டும். இதனால் நல்லுறவு பராமரிக்க முடியும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சி நிறைந்து காணப்படலாம். அதிர்ஷ்டமான ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் விரும்பி செய்வீங்க. உங்களுடைய திறமை மற்றும் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மனதில் சமநிலையில் இருக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. பங்கு வர்த்தகத்தின் மூலம் நல்ல ஒரு லாபமும் பணவரவும் உங்களுக்கு காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் தைரியமும் உறுதியும் நிறைந்து காணக்கூடியதாக இருக்குது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.